அமெரிக்காவில் கிழக்கு கரையில் உள்ள விர்ஜீனியா மாநிலம் ரிச்மாண்ட் நகரில் இருக்கிறேன். இன்று மாலை இப்பொழுது இரவு 9:30 மணி. இங்கே விளையாட்டு எல்லாம் பார்த்துவிட்டு உணவகத்துக்கு வந்தோம். தேசி பைட்ஸ், ஒரு இந்திய உணவு கடை. இங்கே சாப்பிடும் பொழுது கவனித்தேன் ஒரு சின்ன ஒரு சமன்பாடு. இந்த உலகத்தில் சொல்லப்பட்ட ஆகச்சிறந்த கோட்பாடு சமன்பாடு என்பது இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வகுத்த E = mc square. இதற்கு விளக்கம் என்னென்றால், E என்றால் எனர்ஜி, ஆற்றல், விசை. M என்றால் மாஸ், MASH, நிறை. C என்றால் கான்ஸ்டன்ட். இதற்கு இதுதான் இந்த E = mc squared என்பதைத்தான். இதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க நம்ம சீனிவாசா?
கான்ஸ்டன்ட் வந்து ஸ்பீட் ஆஃப் ஸ்பீட், ஒலியோடைய வேகம், ஸ்பீட் ஆஃப் லைட்.
ஒலியா ஒளியா?
ஒலி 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 ஒலியின் வேகம்.
வேகம். இது இந்த லேசாக சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எனர்ஜி ஆற்றல், mass into speed of light square. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறிய அளவுக்கு மாஸ் மாற்றம் இருந்தாலும் அந்த சி ஆஃப் ஸ்கொயர் மிக அதிகமாக இருக்கிறதுனால எனர்ஜி ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதை வச்சு தான் நம்ம ஆட்டம் அந்த அணுசக்தி இதெல்லாம் கண்டுபிடிச்சதே இதை வச்சு தான்.
அணு
அணு ஆற்றல்.
அடிப்படை தத்துவத்தை சொன்ன சமன்பாடு இதுதான். இந்த இப்படி ஒரு இயற்கை கோட்பாட்டில் மிகச்சிறந்த கோட்பாடோ அவர்கள் அதையே E equal to energy equal to milk, சிக்கு வந்து காஃபி, எனர்ஜி மில்க் காஃபி. இதுதான் ஒரு மனிதருக்கு ஆற்றல் முக்கிய கோட்பாடு. உண்மையிலேயே காஃபி, நான் ஒரு காஃபி விரும்பி எங்கே போனாலும் காஃபி குடிப்பேன். என்னுடைய இளமையாக இருப்பதற்கு காஃபி, பிளாக் காஃபியும் ஒரு காரணம். எனவே நீங்கள் கட்டாயம் பால் காஃபி குடிக்க வேண்டும். எனர்ஜி. இது இந்த சமன்பாட்டை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும்.